உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம்மே தொன்னம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. எற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாமாச் செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம்மே தொன்னம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. எற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாமாச் செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயடியார் சென்றிறைஞ்சி அங்கப் பொறைகொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே எங்கு பரிசுரைப்பார் ஈரெண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று.